வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அம்மை பதிகத்திலிருந்து kalayatha kalviyum என தொடங்கக்கூடிய பாடலையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் கடவுள்கிட்ட போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு வேண்டிக்குவாங்க. அதில் பதினாறு செல்வங்கள் அடங்குவதாக கூட சொல்லுவாங்க. பெரியவங்க வாழ்த்தும் போதும் கூட பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு வாழ்த்துவாங்க. அதே மாதிரி தான் அபிராமி பட்டரும் அபிராமி அம்மைகிட்ட, அந்த திருக்கடவூரில் இருக்கக்கூடிய அபிராமி அம்மைகிட்ட தனக்கு என்னென்னவெல்லாம் தேவை அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. அந்த வேண்டுதல் தான் பாடலாக வெளிப்பட்டிருக்கு. ரொம்பவுமே சிறப்பான பாடல். பெரும்பாலும் நாம் எல்லாரும் விரும்பக்கூடிய நம்முடைய தேவைகளை எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு பாடல். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு ஒரு சரியான பாடல் தான் இந்த kalayatha kalviyum என தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் எப்படி தொடங்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, kalayatha kalviyum குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதொயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என இந்த பாடல் வந்து அமையுது. இப்போ இந்த ஒன்னொன்னுக்கும் என்ன விளக்கம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு கலையாத கல்வி. கலையாத கல்வினா எப்போவுமே நீங்கி போகாத கல்வி, அதுதான் கலையாத கல்வின்னு அர்த்தம். கலையாத கல்வி வேணும்னு அபிராமி அம்மை கிட்ட வேண்டிக்கிறாரு. அடுத்து கேட்கிறாரு பாருங்களேன், குறையாத வயது. அது என்ன குறையாத வயது? வேற ஒன்றும் இல்லைங்க, நீண்ட ஆயுள், அது வேணும்னு வே வேண்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஓர் கபடு வாராத நட்பு, அதாவது நட்பு நண்பர்கள் வேணும். அது எப்படிப்பட்ட நண்பர்கள் வேணுமா? கபடு இல்லாத, கொஞ்சம் கூட மனசில் அந்த கள்ளம் கபடம்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசாத இருக்கக்கூடிய நண்பர்கள், அப்படிப்பட்ட நண்பர்கள் வேணும். அது மட்டும் இல்லாமல் கன்றாத வளமை. கன்றாத வளமைனா என்றைக்குமே குறைஞ்சு போகாத செல்வம் வேணும்னு வேண்டிக்கிறாரு. அதற்கடுத்தபடியாக குன்றாத இளமை, எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் குன்றாத இளமைங்கிறது. அடுத்து என்ன வேண்டிக்கிறாருன்னு பாருங்களேன், கழுப்பிணி இல்லாத உடலும். கழுப்பிணி என்றால் நோய் அப்படின்னு அர்த்தம். அந்த நோய் இல்லாத ஆரோக்கியமான ஒரு உடல் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, சலியாத மனமும்.
ஒரு முயற்சி செய்கிறப்போ நம்ம மனசு தளர்ந்து போயிடும். அப்போது தளர்ந்து போச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ மனம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சலிச்சு போயிடக்கூடாது, அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட சலியாத மனம் எனக்கு தேவை அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதுக்கடுத்து என்ன வேண்டிக்கிறாருன்னு பாருங்களேன், அன்பு அகலாத மனைவி. எப்படிப்பட்ட மனைவி வேணுமா? எப்போவுமே அவர்கிட்ட அன்பு வச்சிருக்கக்கூடிய, அன்பை விட்ட நீங்காத அந்த மனைவி வேணும். அது மட்டும் இல்லாமல் தவறாத சந்தானம் வேண்டும். சந்தானம் அப்படின்னா குழந்தை செல்வம்னு சொல்லுவாங்க. இன்னொரு அர்த்தத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய அந்த குழந்தைகள், அப்படிப்பட்ட குழந்தை தேவை அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக பாருங்களேன், தாழாத கீர்த்தி. கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். என்றைக்குமே குறையாத புகழ் வேணும். அதற்கடுத்து என்ன வேண்டிக்கிறாருன்னு பாருங்க, மாறாத வார்த்தை. ஒருத்தர்கிட்ட ஒரு சொல் ஒரு சொல் சொல்லிட்டோம்னா அந்த சொல்லிலிருந்து மாறக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு குணம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக தடைகள் வாராத கொடை. தடைகள் வாராத கொடைனா கொடைனா ஒருத்தருக்கு ஒரு பொருள் கொடுக்கறது, அதுதான் கொடைன்னு சொல்லுவோம். வச்சுக்கோ, அதை திருப்பி நம்ம கேட்கக்கூடாது. அது எப்படி இருக்கணுமா, யாராவது வந்து ஒன்று கேட்குறப்போ இல்லைன்னு சொல்லாத வகையில் தடை ஏற்படாமல் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த கொடைத்தன்மை எனக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அதுக்கடுத்து என்ன வேண்டிக்கிறார்னு பாருங்களேன், தொலையாத நிதியமும். நிதினா காசு பணம் தான். அப்போது நம்மக்கிட்ட குறைஞ்சதுன்னா நம்ம யாருக்குமே கொடுக்க முடியாது, தொலைஞ்சிருச்சுன்னா கொடுக்க முடியாது, முடிஞ்சு போச்சுன்னா கொடுக்க முடியாது. ஆக தனக்கு எப்போவுமே அந்த நிதியானது தொலையக்கூடாது, அதை மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், அதை அந்த தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வாழ்க்கையில் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் அந்த துன்பம் அப்படிங்கிற ஒரு வாழ்வு இல்லாமல் நான் வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். இந்த தூய்மையான உன்னுடைய பாதத்து மேலே எப்போவுமே அன்பு வச்சிருக்கணும், உன்னுடைய தொண்டர்களோட நானும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்படிப்பட்ட அந்த அபிராமி அன்னையே, அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே. அதாவது அலையாளி என்றால் ஆழி என்றால் கடல், அலை வீசிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த கடல்ல தூங்குவார் இல்லையா, அந்த பாம்பனை மேலே அந்த திருமால், அந்த திருமாலைத்தான் மாயன்னு சொல்கிறாங்க. அவருடைய தங்கையாக இருப்பவளே ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி கடவூர் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்கடவூரின் வாழ்வாக இருக்கக்கூடியவளே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. அமுதீசர்னு சிவபெருமான சொல்லுவாங்க. அந்த சிவபெருமானுடைய உடல்ல ஒரு பாகமா அந்த மாதுரு பாகனாக, அந்த சிவசக்தியாக இருப்பாங்க இல்லையா, அந்த அர்த்தநாரியாக அப்படி இருக்கக்கூடிய அந்த அபிராமி அன்னையே எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அபிராமி பட்டர் அபிராமி அம்மை கிட்ட வேண்டிக்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு ரொம்பவுமே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அப்போது என்றைக்கும் நீங்காத கல்வி, நீண்ட ஆயுள், கள்ளம் இல்லாத நட்பு, என்றைக்கும் குறையாத செல்வம், எப்போதும் இளமை, நோய் இல்லாத ஆரோக்கியமான உடல், முயற்சிகளை கைவிடாத மனோபலம், அன்பு நீங்காத மனைவி, புத்திர பாக்கியம், குறையாத புகழ், சொன்ன சொல் தவறாமல் இருக்கிறதுக்கான குணம், எந்த தடையும் ஏற்படாத கொடை, குறையாத செல்வம் செழிப்பு, துன்பமில்லாத வாழ்வு. அப்போது இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் என்றைக்கும் அபிராமி அன்னையே உன்னுடைய பாதத்திலிருந்து நீங்காத நிலை. அப்போ இது மாதிரியாக இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே தனக்கு தேவை அப்படிங்கிறத தான் அபிராமி பட்டர் என்ன பண்ணுறாரு இந்த பாடல் மூலமாக அபிராமி அம்மை கிட்ட வேண்டிக்கக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து யார் வேணாலும் பாடலாம். அப்போது கடவுள்கிட்ட போய் வேண்டும் போது நமக்கான கோரிக்கைகளை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த kalayatha kalviyum என சொல்லக்கூடிய பாடல். இது வந்து அபிராமி அம்மை பதிகத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு சிலர் இது வந்து அபிராமி அந்தாதின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அபிராமி அந்தாதியும் அபிராமி பட்டர் எழுதுனது தான். ஆனால் இந்த kalayatha kalviyum என தொடங்கக்கூடிய பாடல் இருக்கிறது வந்து அபிராமி அம்மை பதிகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த பாடலை நாம் தினம் தினம் சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த கடவுள்கிட்ட வேணும், நம்ம வேண்டிக்கிறது நடக்கும். ஏன்னா நம்ம எதை எந்நேரமும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். அப்போ இது மாதிரியான ஒரு வேண்டுதலை நாமும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் மூலமாக நமக்கு நிச்சயமாக மிகச்சிறந்த ஒரு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித ஒரு மாற்றமும் இல்லை. ரொம்பவுமே சிறப்பான பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.